தான் திருநல்லூர் கும்பகோணத்திலிருந்து ஒரு அதிகம் போனால் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குங்க திருநல்லூர். அந்த இடம் ஒரு பெரிய பாடல் பெற்ற சிவாலயம். நம்முடைய அப்பர் பெருமானுக்கு திருவடி சுவாமியுடைய பாதத்தை அப்பர் பெருமான் தலைமேல சிரத்திலே வைத்த பதி. நனைந்தனைய திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. நான் அப்பர் பெருமான் பதிகம் படித்த இடம் அல்லவா. கோச்சங்க நாயனார் கட்டின கோயில் நல்லா உயரமா இருக்கும் மாட கோயில். அப்படியே படியேறி போனாதான் சுவாமி பார்க்க முடியும். சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னிறமா இருப்பார். எப்போதுமே பொன்னிறமாவே தான் அடியன் கண்ணுக்கு தெரியும் தெரிஞ்சதுங்க. ஆனா அஞ்சு நிறம் மாறுவாருங்களாம். அதான் பஞ்சவர்ணேஸ்வரர்னு பேருங்க அவர். அந்த துளை, இந்த பொன் லிங்கத்தில துளை இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க, துளை இட்ட மாதிரி அங்கங்கே கரிய நிறத்தில திருமேனியும் தெரியும், பொண்ணும் தெரியும். இப்படி ஒரு அற்புதமான தலம் அது. அந்த தலத்துல என்ன செய்வார் சுவாமினா, ஏன்னா இதுல இதுக்கு ஒரு முக்கியமான என்னன்னா, அப்பர் பெருமானுக்கு முற்பட்டவர் இந்த அமர்நீதியார். ஏன்னா அப்பர் பெருமான்